எல்லா நாடுகள்லையும் தேர்தல் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. தங்களுக்கான தலைவனை தேர்ந்தெடுக்கக்கூடிய இடத்தில் மக்கள் இருக்கிறார்கள். அது அவர்களுடைய தலையாய கடமையாகவும் பார்க்கப்படுகிறது. தேர்தல் முறை அப்படிங்கிறது ஒவ்வொரு நாடுகளை பொறுத்து வேறுபடுது. ஜனநாயக முறைப்படி சில நாடுகள்ல தேர்தல் முறை நடைபெறும். இன்றளவும் சில நாடுகள்ல மன்னராட்சி நடைமுறை தான் செயல்பட்டு வருகிறது. அதே போல ஒரு சில நாடுகள்ல கொள்கை சார்ந்த சில இயக்கங்கள் தான் தலைமையிடம் வகிக்கிறது. இன்றைய காணொலியில நம்ம பார்க்க போறது அமெரிக்காவினுடைய தேர்தல் முறை, அதுல இருக்கிற நமக்கு தெரியாத சுவாரஸ்யமான தகவல்கள். ஒரு கட்சியின் அதிபர் வேட்பாளராக யார் அறிவிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத அந்த கட்சிக்குள்ளேயே ஒரு தேர்தல் வைத்து முடிவெடுக்கிறார்கள். அதன் பிறகுதான் இவர்தான் நம்ம கட்சியினுடைய அதிபர் வேட்பாளர் அப்படிங்கிறது களமிறக்கப்படுகிறார். இந்த ப்ராசஸை பிரைமரி அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜை கன்சிடர் பண்றாங்க. தேர்தல் களத்தில் நிற்க வைப்பதற்கான அதிபர் வேட்பாளரை ஒரு கட்சி முடிவு செய்த பிறகு அவர்கள் நேரடியாக போய் மக்களிடம் அவர்களுடைய அரசியல் பிரச்சாரங்களை செய்ய மாட்டாங்க. இந்த கட்டம் தான் மற்ற நாடுகள்ல இருக்கக்கூடிய தேர்தல் முறையிலிருந்து அமெரிக்காவினுடைய தேர்தல் முறை சற்று வித்தியாசப்படுகிறது. அவை என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அமெரிக்காவினுடைய கடந்த தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப்பை கம்பேர் பண்ணும்போது ஹிலாரி கிளின்டன் மக்களுடைய அதிகபட்ச வாக்குகளை பெற்றிருந்தார். இருந்தாலும் அவர் தோற்றுவிட்டார். அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அமெரிக்காவினுடைய தேர்தல் முறையை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய வாக்குகள் மட்டும் பெரும்பான்மையாக பார்க்கப்படுவதல்ல. அதைவிட முக்கியமானது எலக்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய தேர்தல் தேர்வாளர்களுடைய வாக்குகள் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அவர்கள் சொல்லக்கூடிய அந்த வாக்குகள் தான் யார் அதிபர் அப்படிங்கிற அந்த வெற்றியை பறைசாற்றுகிறது. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் மொத்தம் ஐம்பது மாகாணங்கள் காணப்படுகிறது. அதுல டெக்சாஸ், புளோரிடா போன்ற பெரிய மாகாணங்கள்ல அதிக எலக்டர்ஸ் உறுப்பினர்களாக இருப்பார்கள். அதே சமயத்துல அயோவா போன்ற சிறிய மாகாணங்கள்ல குறைவான பட்சத்திலே எலக்டர்ஸ் உறுப்பினர்களாக இருப்பாங்க. இந்த கூட்டமைப்பை மொத்தமா சேர்த்துதான் அவங்க electoral college அப்படிங்கிற ஒரு பெயரால அழைக்கிறார்கள். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் மொத்தம் ஐநூத்தி முப்பத்தி எட்டு உறுப்பினர்கள் எலக்டர்ஸாக இருக்கிறார்கள். அதுல ஒரு வேட்பாளர் இருநூத்தி எழுபது இடங்களை பெற்றுவிட்டாலே அவர் அதிபராவதற்கான தகுதியை பெற்று விடுகிறார். அப்ப அமெரிக்காவினுடைய தேர்தல் முறையில மக்களுடைய வாக்குகளுக்கு மதிப்பே கிடையாதா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது. எந்த ஒரு வேட்பாளர் மக்களுடைய அதிகபட்ச வாக்குகளை பெறுகிறாரோ அதை மையப்படுத்தி தான் இந்த எலக்டர்ஸனுடைய வாக்குகளும் ஒட்டு மொத்தமா அந்த வேட்பாளருக்கு போகும். அப்ப நமக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வி வரும், டொனால்ட் ட்ரம்ப்பை விட ஹிலாரி கிளின்டன் மக்களுடைய அதிகபட்ச வாக்குகளை பெற்றிருந்தாரே, அப்புறம் ஏன் அவங்க தோத்து போனாங்க அப்படின்னு கேட்டா இந்த இடத்துலதான் அமெரிக்காவினுடைய தேர்தல் முறையில மற்றொரு சுவாரஸ்யம் சொல்லப்படுகிறது.
அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான கட்சின்னு பார்க்கப்படுவது இரண்டு. ஒன்று ஜனநாயக கட்சி, மற்றொன்று குடியரசுக் கட்சி. அமெரிக்காவினுடைய மாகாணங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சில மாகாணங்கள் எப்பவுமே ஜனநாயக கட்சிக்கு தான் வாக்கு செலுத்துவாங்க. மற்ற சில மாகாணங்கள் வந்து எப்பவுமே குடியரசுக் கட்சிக்கு தான் வாக்கு செலுத்துவாங்க. ஆனா இந்த ரெண்டு மாகாணங்களுக்கும் நடுவுல ஸ்விங் ஸ்டேட்ஸ்னு சில மாகாணங்கள் பார்க்கப்படுகிறது. இந்த மாகாணத்துல வசிக்கக்கூடிய மக்கள் ஒரு சில முறைகள்ல ஜனநாயக கட்சிக்கும் மற்ற சில முறைகள்ல வந்து குடியரசுக் கட்சிக்கும் மாத்தி மாத்தி வாக்களிப்பாங்க. அதனால அதிபர் வேட்பாளராக நிற்கப்படுபவர்கள் முக்கியமாக இந்த ஸ்விங் ஸ்டேட்ஸ்ல இருக்கக்கூடிய மக்களிடம்தான் அதிக கவனம் செலுத்துவார்கள். ஆனா இந்த ஹிலாரி கிளின்டன் கேஸை பொறுத்த வரைக்கும் அவர்கள் இருந்த அந்த ஜனநாயக கட்சிக்கு அதிக வாக்குகள் எந்த மாகாணத்துல பெறுமோ அங்கேயே அதிகமா கான்சென்ட்ரேட் பண்ணிட்டாங்க. அதனாலதான் இந்த ஸ்விங் ஸ்டேட்ஸ்ல இருந்த மக்களுடைய வாக்குகளும் எலக்டர்ஸனுடைய வாக்குகளும் ஒட்டு மொத்தமா டொனால்ட் ட்ரம்ப் பக்கம் திரும்பிடுச்சு. அதனாலதான் அவர் அதிபராகவும் மாறினார். தேர்தல் நாளன்று மக்கள் எல்லாம் மறைமுகமாக எலக்டர்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த உறுப்பினர்களை தான் முதல்ல தேர்ந்தெடுப்பாங்க. அடுத்த கட்ட நகர்வாக பொது தேர்தல் நடக்கும். இந்த பொது தேர்தலை பொறுத்த வரைக்கும் வேட்பாளர்கள் யார் வந்து அதிகபட்ச எலக்டர்ஸை வச்சிருக்கிறாங்களோ அவங்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்படுவார். இது செகண்ட் ஸ்டேஜ் தான். இப்போ இந்த தேர்ட் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த கட்டம் தான் மிக முக்கியமான கட்டம். அமெரிக்காவினுடைய அந்த ஐநூத்தி முப்பத்தி எட்டு எலக்டர்ஸ் உறுப்பினர்களும் ஒன்று சேர்ந்து இறுதியாக அமெரிக்காவினுடைய அதிபர் யார் அப்படிங்கிறத முடிவு செய்வாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், அமெரிக்காவினுடைய தேர்தல் முறையில இந்த எலக்டர்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த உறுப்பினர்களுடைய ரோல் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு.